வணக்கம். அணிப்புகழ் 1800இலே இது 74ஆம் புகழாகும். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் என்று சொல்வார்கள். அந்த வகையில் இந்த பாடல் அமைந்துள்ளது. தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தனதன தனதன தந்த தானன தந்ததான. முறையுடன் உறவினர் வந்து தேடிய உறவென திருமணம் அங்கு சூடிய முழுமதி நிறமுள வஞ்சி மேலொரு இன்ப வாழ்வு. முதலுடன் முடிவுற நின்ற நாடகம் அலையென நடைபெற கொஞ்சும் ஆசையும் முகிலென மலரென கொண்ட நேசமும் ஒன்று சூழ. கரைவிடு மகள் உடன் இந்த பாடுற வருபட வடிவுள வென்ற நாருயிர். கரைவிடு மகவுடன் இந்த பாடுற வருபட வடிவுள வென்ற நாருயிர். கதறிட பதறிட முந்துவே மணி முந்து சூதம். கருவர கருநிற செம்பொன் மாமையின் மிசைபுவி வலம் வரும் அந்த சீரெழ கனிவுடன் நினைவது நம்பும் யானுணர் வென்று காண்பேன். நிறையுள கனிமரம் என்று கானக முறையிற தவமுடன் நெஞ்சுலாவிடு நினைவுடு குரமகள் அன்பு காணமாயங்குவோனே. நிதிமிகு பலிதனை கண்டு மூவடி நிலமுடன் அளவர கொண்டு மாமுடி நிலையற வடியிடுகின்ற மாலுடன் உம்பர் சூழும் சிறையது விடுபட அங்கை வேலொடு குலகிரி அசுரன் ஒருங்க போரினில் சிதை செய்யும் அதிவித சிந்தையாகிய செந்திலோனே. திருமண உறவோடு குன்று மேவிய திருமண உறவோடு குன்று மேவிய நினைநித அடிதொழும் அன்ப ரூழ்வினை செல நலம் அருளிய இன்ப காரண தம்பிரானே. செல நலம் அருளிய இன்ப காரண தம்பிரானே. முருகா.